News Tamil one நேயர்களுக்கு ஸ்ரீ காலபைரவர் ஜோதிடர் திருப்பூர் வேல்முருகனின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த மே மாதம் முதல் வாரத்துடைய பன்னிரெண்டு ராசி பலன்களை இப்போது பார்க்க இருக்கிறோம் நேயர்களே. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மேச ராசிக்குண்டான பலன்களை பார்ப்போம். தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை உள்ள இந்த வார ராசி பலனை முதல்ல நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போது மேஷம், மேஷத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதி உங்களுக்கு உச்சமாக இன்றைக்கி நின்றுட்டுக்கிறாரு. அருமையான நேரம். இந்த நேரத்தில் உழைப்பை மட்டும் செலுத்தினால் போதும், பணத்தை அள்ளக்கூடிய ராசியாக மேசராசி இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. மற்றும் ஒன்று, செவ்வாயின் நிலைமையும் தரமாக இருப்பதால் நீங்கள் எந்த விதமான யோசனை படாதீங்க. உழைப்பை செலுத்துங்க, பணத்தை அள்ளுங்க, நினச்ச காரியம் வெற்றி அடையும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. ரிஷபத்துக்கு குரு வந்திருக்கிறார். ஜென்ம குரு, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அந்த மாதிரி கவலையெல்லாம் உங்களுக்கு எந்த விதமான கவலை வேண்டாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா குரு நிற்க கெடுப்பார் பார்க்க கொடுப்பார் என்ற அமைப்பில் இருக்கிறதுனால அதை பற்றிய பயமும் உங்களுக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அசுரகுருவோட தேவகுரு சேர்ந்துருக்கிறார். இதை விட ஒரு அமை அருமையான அமைப்பு உங்களுக்கு தேவைப்படாது. அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க. மற்றபடி நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. கொஞ்சம் அமைதியாக இருந்தாவே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன் எல்லாம் உங்கள் கை மேலே வந்து சேருங்க. நீங்கள் எந்த விதமான குழப்பமும் அடைய வேண்டிய தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. அறிவுக்கே காரகராகிய புதனோட வீடாக இருக்கிற மிதுன ராசி நேயர்கள் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி நீசத்தில் இருக்கிறார் இந்த வாரம். அப்படி பார்க்கையில கொஞ்சம் மனக்குழப்பம், சஞ்சலம், எடுத்த காரியம் ஒன்றுக்கு ரெண்டு முறை மூணு முறை திரும்ப திரும்ப செய்ய வேண்டிய அமைப்பில் இருக்கும். ஆனாலும் புதன் பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அருமையான நேரம் காத்துட்டு இருக்குது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது வேண்டவே வேண்டாம். எந்த வாக்கு கொடுத்தாலும் உங்களால் நிறைவேற்றவே முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ராசி அதிபதியே நீசமாக இருக்கையில், நம்மளே நீசமாக இருக்கையில் நம்ம சொல்கிற பேச்சு மட்டும் எடுபடுமா? அதனால் இந்த வாரம் அமைதியாக இருந்து வாக்கு கொடுப்பதை தவிர்த்துருங்க, எல்லாம் சரியாயிரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி அன்பர்கள். கடகம் காலபுருஷனுடைய சுகத்தை அத்தனையும் வச்சிருக்கிற கடகராசி, சந்திரனுடைய ராசி, இரட்டை புத்தி, இரட்டைத்தன்மை, இரட்டை காமம் ஆகிய நிலைகளில் இருக்கிற கடகராசி. கடகராசிக்கே ஒரு குணம் இருக்குதுங்க. ஏன்னா பதினஞ்சு நாள் சந்திரன் தேய்வார், பதினஞ்சு நாள் சந்திரன் வளருவார். அப்படி இருக்கிறதுனால ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்கள மாதிரி தானம் தர்மம் செய்வதற்கு உண்டான ஆட்கள் யாருமே கிடையாதுங்க. கருணை உள்ளம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒன்பதாம் இட சந்திரன் உங்களுக்கு அருமையான ஒரு அமைப்பை ஆரம்பத்தில் கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து லாபத்தை தொட போகிறாரு. மேலும் மேலும் இன்னொரு ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்கு வீடு தேடி ஒரு அலைபேசி வழி தகவலுக்காக காத்திருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்மம்னாவே சிங்கத்தோட கர்ஜனைன்னு சொல்லலாம். காட்டுக்கு ராஜா சிங்கங்க. அந்த ராசியில் இருந்துட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. இன்னொன்று என்னென்னா, இந்த காலகட்டத்தில் சூரியன் உச்சமாக இருக்கிறார். அப்போ நீங்களே உச்சமாக இருக்கிறதா ஒரு கணக்கு. உங்கள் பாக்கெட்டில் பைசா இல்லாட்டாலும் அனைவரும் உங்களை வந்து இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஆளாக எண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பாவனையில் தான் இருப்பீங்க, அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஆனாலும் சிம்மத்துக்கு இப்போ சூப்பரான டைம் தான். ஆனால் இப்போ நீங்கள் புத்தி கூர்மையோடு செயல்படணும். இப்போது நம்மளை வந்து பெருமை பேசி நம்மளை கீழே இறக்கி விட்ற மாதிரி ஆட்கள் கூட இப்போ உங்களை அணுகுவாங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் சாதுரியமாக சமாளிச்சிங்கனாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வரப்போ மாதங்களில் சிம்ம ராசிக்கு அருமையான பலன்கள் காத்திருக்கிறது. நாம் இந்த வார பலனை மட்டும் பார்ப்பதால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாகிய ராசி, சத்துருக்கள் இல்லாத ராசி, கார்த்திகை பெண்கள் ராசி. ஆறு கார்த்திகை பெண்கள் சொல்லுவாங்க. காலபுருஷனுக்கு எண்ணி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் கன்னியாக வரும். அதனால் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற ஒரு ராசி. ஏன்னா புதன் அங்கே தான் ஆட்சி உச்சம் அடைகிறாரு. அந்த மாதிரி ஒரு ராசி. இந்த இடத்துல இருந்துக்கிட்டு நீங்கள் எந்த விதமான மனசஞ்சலம் பட தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லதாக இருந்தாலும் சாப்பிட்டீங்கன்னா இந்த டைமில் ஃபுட் பாய்சன் ஆயிரும். ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னா நம்ம அதுக்காக மருத்துவமனை, மற்ற மாத்திரை அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட வேண்டிய நேரமாக இருக்குது. அதனால் உணவில் கவனம் தேவை இந்த வாரம் கன்னி ராசி நேயர்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா துலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். அதனால இந்த காலகட்டத்தில் தங்க நகைகளை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டிய காலம். பொன்னன் எட்டில் இருக்கிறார். அதனால வந்து நீங்கள் அதிகப்படியான நகையெல்லாம் அணிந்து கொண்டு பெண்கள், குறிப்பாக பெண்கள் சொல்கிற, வெளியே போனீங்கன்னா நகைகள் தொலைவதற்கு, திருடு போவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அதில் மட்டும் கவனமாக இருங்கள். ஆபரணங்களை குறைவாக அணியுங்கள், வேற ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. மற்றபடி மிடுக்கான தோற்றத்தோடு எப்போ வாசனை திரவியத்தையே அணிஞ்சிட்டு இருக்கிற நீங்கள் எப்போவுமே ஒரு வாசனை திரவியம் இந்த மாதிரியே இருந்துட்டு ரொம்ப மிடுக்க அழகாக இருக்கும்னு நினைக்கிற நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கிற ஜுவல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவீங்க. இந்த வாரம் நகைகளை குறைவாக அணிவதும் நம்மிடம் பணம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பதும் நன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. வீரம் மிகுந்த ராசி விருச்சிக ராசி. ஆனால் விருச்சிக ராசிக்கு வந்து இப்போ கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் இருக்குது. யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, எந்த இடத்துக்கு போகலாம், போனால் அந்த காரியம் ஜெயமாகுமா, இந்த மாதிரி ஒரு குழப்பத்திலேயே இருந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஆறு நாள் மட்டும் அமைதியாக இருந்தீங்கன்னாவே உங்கள் மனக்குழப்பம் நீங்கிரு. நீங்கள் இதை பற்றின வேறு சிந்தனை ஒன்றும் எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா விருச்சிகம் என்பது எல்லா இடத்திலும் வசிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போது நீங்கள் ஒரு கரண்ட் இல்லாத வீட்டில் ஃபேன் இல்லாட்டி கூட அங்கேயும் உங்களால் இருக்க முடியும். ஒரு ராஜா மாதிரி சிம்மாசனத்தில் அமர்ந்து அங்கே வசிக்க சொன்னாலும் உங்களால் முடியும். இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்த மாதிரி அனைத்து நிலைகளையும் மாற்றிக்கொள்ளக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த வாரம் உங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா பொறுமை, சகிப்புத்தன்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் தனுசு ராசி. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை கொடுக்கறதுனா தனுசு ராசிக்காரங்கிட்ட கொடுக்கணுங்க. வில்லாளனை சொல்லால் வளைக்கலாம் என்ற ஒரு பொருள் இருக்குது. அப்போது வெச்ச குறி தப்பாமல் அடிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். அப்போது ஒரு நம்ம ஒரு கம்பெனி வச்சுருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் இருக்குதுன்னா குறைஞ்சது ஒரு நாலஞ்சு தனுசு ராசிக்காரங்களை வேலை வச்சுட்டிங்கன்னா கொடுத்த வேலையை அருமையாக முடிச்சுட்டு வருவாங்க, பொறுப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்த காரியம் மிஸ்ஸே ஆகாது. அதுக்காக பணியாளர்களாக மட்டுமே தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. கொடுக்குற வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற அவங்க மிகப்பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சில உத்தியோக மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலம். புது வேலையாக இருக்கலாம், இல்லை பழைய வேலையிலிருந்து நம்ம வெளியேறலாம்னு நினைக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிறு குழப்பம் நிறைந்த காலம். ஆனால் அந்த தவறான முடிவை நீங்கள் எடுத்துடாதீங்க, வருங்காலம் உங்களுக்கு அருமையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள். காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகிய மகர ராசி. சனி பகவான், உழைப்புக்கே காரகனான சனி பகவான் அவர் தாங்க உங்கள் ராசி. நீங்கள் எப்போவுமே உழைச்சிட்டே இருப்பீங்க, உங்களுக்கு ஓய்வே இருக்காது. ஒரு பத்து நிமிஷம் கேப் இருந்தால் கூட ஓய்வு எடுக்கலாம்னு நினைக்க மாட்டீங்க. அடுத்த வேலை என்னன்னு தேடி போகிறக்குண்டான அமைப்பில் இருப்பீங்க. உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு தனத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாருங்க. அதனால் நீங்கள் அதை விதமான எந்த விதமான கவலையும் பட வேண்டியதில்லை. ரெண்டாவது, உங்களுக்கு மூணு பன்னெண்டு கூடிய குரு இப்போ ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார். இது வருட பலனாக இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வார பலன்படி பார்த்தீங்கன்னா உங்கள் உழைப்பை திருடக்கூடிய நேரம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வேலை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலைக்கு பலன் இல்லாமல் போகக்கூடிய நேரம். இந்த வாரம் பலன் இல்லாமல் போகிறத நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வேலை செய்யலையும் முன் யோசனை வேணும். இந்த வேலை செஞ்சோம்னா இது அமையுமா அமையாதா, நம்மளுக்கு இதனால் ஆதாயம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே யோசனை பண்ணி செய்ய வேண்டிய வேறு. மற்றபடி இந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள். ராசி அதிபதி ஆட்சியில் இருக்கிறாருங்க, தனாதிபதி ரிஷபத்தில் சுக்கிர வீட்டில் இருக்கிறாரு. இந்த டைமில் பணம் எண்ணக்கூடிய நேரம், பணத்தை எண்ணி பத்திரமா வைக்கக்கூடிய நேரம். இந்த வாரம் உங்களுக்கு அருமையான வாரமாக இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. இருந்தாலும் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்ற அமைப்பிலேயே இந்த வாரத்தை நம்ம கடந்து செல்ல வேண்டும். உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு தெரிஞ்சாவே யாராவது உங்ககிட்ட கடன் கேட்பாங்க. ஆனால் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்பி வராது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுத்த பணம் திரும்பி வருங்கிறது கிணத்துல போட்ட கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா பெரியவங்க, அந்த மாதிரி நிலைமையில மாட்டிக்குவீங்க. அதனால இந்த வாரம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை கும்பராசி அன்பர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடமாகிய மீனராசி. மீனராசி அன்பர்கள் எல்லாத்துக்கும் எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு இரட்டை சுழி இருக்குது, உனக்கு இருதார அமைப்பு, இந்த மாதிரி ஒரு இதுலேயே போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கையில் இந்த வாரம் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியான புதன் வந்து நீசத்தில் இருக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதுங்க. மன மனைவிக்கு சிறு சிறு உபாதைகள், மனக்குழப்பம் இந்த மாதிரி தான் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணங்களை தவிர்க்க வேண்டிய வாரம். ஏதாவது ஒரு பயணம், ஒரு வேலைக்காக வெளியூர் போகிறீங்க, அந்த வேலை நடக்காது, அதனால் சிறு சிறு சங்கடம் மட்டுமே அமையும். இன்னொன்று மனைவியோடைய உடல்நிலைன்னு சொன்னேன் இல்லையா, பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை. ஏதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணியிருப்பீங்க, இந்த மாத்திரை இந்த மணிக்கு சாப்பிடு, இந்த டைமுக்கு சாப்பிடுன்னு சொல்லியிருப்பீங்க, அவங்க சரியாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் மறுமுறை ஹாஸ்பிட்டலுக்கு செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும். ஏன்னா அவங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அருமையான பலன்களே உள்ளது. யாரும் அச்சப்பட தேவையில்லை. உங்களுக்கு இருக்கும் சிறு சிறு வாய்ப்புகளையும் அருமையாக பயன்படுத்தி இந்த வாரம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் கடக்க வேண்டிய காலமாக இந்த காலம் அமைகிறது. மற்றபடி குரு பெயர்ச்சியினால் கவலைப்படும் நண்பர்கள் இதை பற்றி எந்த விதமான அச்சமும் பட தேவையில்லை. ஏனென்றால் முந்தைய வீடியோவிலேயே குருவுடைய பலனை ஏற்கனவே நான் கூறிவிட்டேன். ஆக திருப்பூரின் பாரம்பரிய ஜோதிடரான வேல்முருகன் நான் உங்களுக்கு சொல்வது என்னவென்றால், அதிகப்படியான குழப்பம் மனசஞ்சலத்தை நீங்கள் தவிர்த்தாலே உங்களுக்கு கடவுள் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி வேறு எந்த விதமான பிரச்சனையும் இந்த வாரம் பன்னிரெண்டு ராசிக்கும் இல்லை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய சில சூழ்நிலைகளை உங்களுக்கு அறி அறிவிக்க வேண்டியது என்னுடைய கடமை, அறிவித்து விட்டேன். மற்றும் பன்னிரெண்டாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இருக்கும் ராசி பலனை அடுத்த வாரம் காண்போம். news tamil one நேயர்களுக்கும் மற்றும் ஜோதிட அன்பர்களுக்கும் பயனாளர்களுக்கும் பனிரெண்டு ராசியில் உதயமான சிவனின் அம்சமான ஆண்களுக்கும் சக்தியின் அம்சமான பெண்களுக்கும் திருப்பூர் ஜோதிடர் ஸ்ரீ காலபைரவர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக அன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.